أشهد أن لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம Way to Jannah சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குர்ஆன் ஓதி முடித்ததற்கு பிறகு ஓத வேண்டிய துவா. நம்ம குர்ஆன் ஓதி முடித்ததற்கு பிறகு இந்த துவா வந்து நம்ம ஓதுனோம்னா, நம்ம குர்ஆன் ஓதியதற்குரிய நன்மையை அல்லாஹு தாலா வந்து நம்ம கியாம நாள் வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுருக்கான் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய், யா ரசூலல்லாஹ், நீங்கள் குர்ஆன் ஓதி முடித்ததற்கு பிறகு ஒரு துவாவை ஓதினீர்கள், அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டபோது, அதற்கு நபி அவர்கள், ஆம், குர்ஆன் ஓதி முடித்ததற்கு பிறகு இந்த துவாவை வந்து ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்களாம். அந்த துவா என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக். இன்ஷா அல்லாஹ் இந்த துவா வந்து நம்ம குர்ஆன் ஓதி முடித்ததற்கு பிறகு ஓதி நம்ம கியாம நாள் வரைக்கும் அந்த நன்மை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிருவோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம Way to Jannah சேனலை சகோதர சகோதரிகளே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.